லோகேஷ் கனகராஜின் புதிய படைப்பு ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் எப்படி இருக்கு, ரேட்டிங் எப்படி இருக்கு என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். நண்பனுக்காக பழிவாங்கும் கதையை மையமாக வைத்து படத்தை இயக்கியிருக்கின்றார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனக்கே உரிய ஸ்டைலில் நடித்து அசத்தி இருக்கின்றார். கதைக்களம் இவ்வாறு அமைகிறது. கதையின் நாயகன் ரஜினிகாந்த் சென்னையில் உணவகம் ஒன்றை நடத்தி வருகின்றார். விசாகப்பட்டினத்தில் உள்ள இவரது நண்பர் சத்யராஜ் இறந்ததாக தகவல் அறிந்து அங்கு செல்கிறார். சென்ற இடத்தில் சத்யராஜ் இயற்கையாக சாகவில்லை என்றும் யாரோ ஒருவர் சத்யராஜை அடித்து கொலை செய்திருப்பதாகவும் ரஜினி தெரிந்து கொள்கின்றார். தன் நண்பனை கொலை செய்தவர்களை கண்டுபிடித்து பழிவாங்க நினைக்கின்றார் கதையின் நாயகன். இறுதியில் சத்யராஜை கொலை செய்தவர்கள் யார், எதற்காக செய்தார்கள், அவர்களை ரஜினிகாந்த் பழிவாங்கினாரா என்பதை படத்தின் மீதி கதை. இந்த படத்தின் நடிகர்களாக நாயகனாக ரஜினிகாந்தும் தனக்கே உரிய ஸ்டைலில் நடித்து அசத்தி இருக்கின்றார். நண்பனுக்காக பழிவாங்க துடிப்பது, கொன்றதற்கான காரணத்தை தேடி அலைவது என நடிப்பில் ஸ்கோர் செய்திருக்கின்றார். குறிப்பாக ஆக்ஷன் காட்சிகளில் மாஸ் காண்பித்திருக்கின்றார். வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்கின்றார் நாகார்ஜுனா. இவரது உடை, நடை அனைத்தும் ரசிக்க வைக்கின்றது. ஷௌபினியின் நடிப்பு படத்திற்கு பெரிய பலமாக இருக்கின்றது. அடியாளாகவும் நல்லவன் போல நடித்து வில்லனாகவும் அசத்தியிருக்கின்றார். சத்யராஜ் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இவரது மகளாக வரும் ஸ்ருதிஹாசன் சிறப்பான நடிப்பை கொடுத்திருக்கின்றார். உணர்வுபூர்வமான காட்சிகளில் கவனிக்க வைத்திருக்கின்றார். சார்லி, காளி வெங்கட், கண்ணா ரவி, லொல்லு சபா மாறன், ரெபா மோனிகா, மோனிகா பிளஸி என அனைவரும் கொடுத்த வேலையை செய்திருக்கின்றார்கள். இயக்கம் எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால், நண்பனுக்காக பழிவாங்கும் கதையை மையமாக வைத்து படத்தை இயக்கியிருக்கின்றார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். ஆரம்பத்தில் மெதுவாக தொடங்கும் திரைக்கதை போக போக வேகம் எடுக்கின்றது. பல காட்சிகளில் ரசிகர்களுக்கு பல சர்ப்ரைஸ் வைத்து ரசிக்க வைத்திருக்கின்றார். பல கதாபாத்திரங்களின் என்ட்ரியும் அவர்களின் நடிப்பும் வியக்க வைக்கின்றது. கதாபாத்திரங்களை திறமையாக கையாண்டிருக்கின்றார் லோகேஷ் கனகராஜ். படத்தில் இருக்கும் அனைத்து அம்சங்களும் வைத்து ரசிகர்களுக்கு விருந்து படைத்திருக்கின்றார் லோகேஷ். அனிருத்தின் இசை படத்திற்கு பெரிய பலமாக இருக்கின்றது. பின்னணி இசையில் மிரட்டியிருக்கின்றார். பாடல்கள் அனைத்தும் மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டுவதாக ரசிகர்கள் சிலர் கூறியிருக்கின்றார்கள். கிரிஷ் கங்காதரன் ஒளிப்பதிவு பல காட்சிகளில் பளிச்சிருக்கின்றது. தயாரிப்பு பக்கம் பார்த்தால் கலாநிதி மாறன் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரித்திருக்கின்றது. தரவரிசைப்படுத்தலில் 10க்கு 8 என்ற ரேட்டிங் தற்போது வழங்கப்பட்டிருக்கின்றது. மொத்தத்தில் கூலி ரசிகர்களுக்கு விருந்து படைத்துள்ளது. மற்ற மாநிலங்களில் அதிகாலை காட்சிக்கு அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் கூலி திரைப்படம் காலை 9 மணிக்கு முதல் காட்சி திரையிடப்பட்டது. அதேபோன்று நள்ளிரவு 2 மணி வரை 5 காட்சிகள் திரையிடவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கூலி படத்தின் ரிலீஸுக்கு எதிராக எந்த படமும் வெளியாகாத நிலையில் ஹிந்தியில் ரித்திக் ரோஷன், ஜூனியர் NTR நடிப்பில் உருவாகியிருக்கின்ற வார் 2 படம் வெளியாகியது. இந்த படம் ஆந்திராவிலும் கூலிக்கு டஃப் கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு சுதந்திர தினத்தில் இரு பெரிய நடிகர்களின் படங்கள் வெளியாவது பாக்ஸ் ஆபீஸில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகியிருக்கின்ற கூலி திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல்